உள்ளுக்குள்ளே பூட்டிட்டு இரு. கணேசா போசாமி, கணேசா கணேசா போசாமி.
கோவை பன்னிமடை அருகே மலையடிவாரத்தில் அமைந்துள்ளது திப்பனூர் கிராமம்.
கணேசா கணேசா போசாமி, ஒன்றும் இல்லை சாமி.
நேற்று இரவு இங்குள்ள ஒரு வீட்டு வாசலில் ஒற்றை காட்டு யானை வந்து நின்றது.
கணேசா ஒன்றும் இல்லை சாமி.
வீட்டுக்குள் வர முயன்ற யானையை பார்த்து உள்ளே இருந்தவர்கள் பதறினர்.
சாமி இங்கே ஒன்றும் இல்லை சாமி.
இங்கே உணவு ஒன்றும் இல்லை, கணேசா போ சாமி என கையெடுத்து கும்பிட்டு வேண்டினர்.
சாமி இங்கே ஒன்றும் இல்லை சாமி. சாமி கணேசா கணபதி கணேசா கணேசா போசாமி. கதவை சாத்திக்கோ. இதோ குறையா கணேசா சாமி கணேசா. வேண்டாம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் சாமி கணேசா. Tea TV sound.
சிறிது நேரம் வீட்டு வாசலில் நின்று பார்த்த யானை தொந்தரவு எதுவும் செய்யாமல் அங்கிருந்து கிளம்பி வனப்பகுதிக்குள் சென்றது.
போசாமி கணேசா சாமி ஒன்றும் இல்லை சாமி.